எடுத்து எடுத்து விட சொல்லுங்க. ம்
டெத்தை கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க.
ஓடா செத்துட்டான்டா, போயிட்டு பாரு, அவன் முதல்ல செத்துட்டான்டா. ஜோன்சன் ஏ ஏ பாலாஜன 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 நாங்க கேட்கிறோம், இங்கே வாங்க. நீங்க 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 கேட்காங்க, நாங்க கேட்கிறோம்.
வெடி வச்சாங்க தான், வெடி வச்சேன்னா வைக்கட்டும், நான் முன்னுக்கு போறேன்.
வராத நில்லு. டேய் ஆ எஸ்எஸ்சி வந்திருக்கு.
இல்லைங்க தம்பி, யாரும் கேட்காங்க, யாரும் கேட்காங்க.
සර් මෙයා බොන්න, එයා බොන්න. ඔව් එයා බොන්න හරිද? පොඩ්ඩක් මේ බණ්ඩාගේ මේ බලන්න මේ බලන්න.
கையில எடுத்தா அப்படியே வீடியோல காட்டு. உன்னைய காட்டிடுவாங்க.
எல்லாம் ஃபுல்லா வீடியோ முடிங்க.
பார்க்கணும் பார்க்கணும்.
බලන්න බොන්නත වෙකනාව දුවන දුවගෙන අවිල්ලා බලන්න ලීය අතුරට දාලා මේ බලන්න කපු.
சத்தமா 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 சத்தமா.
ලීය බලන්න කපු.
ஆ இல்ல இல்ல ஆம்புலன்ஸ் ஆள் செத்துட்டு எப்படி பொடி எடுக்கிறது? ஆள் செத்துட்டு ஆள் செத்துட்டு பொடி எடுக்கல,
සම්මතපට ආලිලාම කියලා
சம்பந்தப்பட்ட ஆள் இல்லாம எடுக்கல. அவரை அரெஸ்ட் பண்ணாட்டி பொடி எடுக்க விட மாட்டோம். சரியா? பொடி எடுக்க விட மாட்டோம். பொடி எடுக்கல. ஆம்புலன்ஸ் எல்லாம் வேணாம், ஆம்புலன்ஸ் இல்ல. அந்த போலீஸ் அந்த ரெண்டு போலீஸையும் இங்க வர வச்சு இது பண்ணுங்க.
பாருங்க, நீங்க தான் பாருங்க.
அண்ணா ஆள் செத்துட்டு ஆம்புலன்ஸ் வந்தா இவன் அது கேஸ் முடிஞ்சிடும். ஆம்புலன்ஸ் வந்தா இவங்க கேஸ் முடிச்சிருவாங்க. சரியா?
ඒත විඩ මන සම්බන්ධපට රබික් සම්බන්ධපට රබික් ඉල්ලාම எடுக்க இயலாது.
அந்த ரெண்டு ரெண்டு டிராபிக்கா சம்பந்தப்பட்ட ரெண்டு போலீஸையும் வர சொல்லுங்க.
சம்பந்தப்பட்ட ஆக்களோட இந்த பைக் ரெண்டு பைக் சம்பந்தப்பட்ட ஆக்களோட ஆக்கள் வராட்டி என்ன புண்டை என்ன என்ன சம்பந்தப்பட்ட ஆக்களோட பைக் உரிய ஆக்கள் வராட்டி பைக் எடுக்கவே கூடாது.
மின் சரி, இருங்க இருங்க இருங்க, நான் நான் கேட்கிறோம், நாங்க நான் கேட்கிறோம். ரைட், ஓகே ஓகே, இருங்க.
பைக் நிக்குது, புடிச்சாக்கள் வரணும்.
வரணும்.
ஓ
அவன் சத்தம் என்ன ஓப்புங்களா நீங்க புண்டை?
ரவிக்காரன வர சொல்லுங்க.
එයා බොන්න, එයා බොන්න. කාට එයා බොන්න?
துவக்கு புண்டை இந்த ஐயா.
ආ ආ ඔව්, කොරෝනා වරට.
நாங்க பயந்தாக்கள் இல்ல. துவக்கு வச்சா பயமா புண்டை கெட்ட போலுக்கு சாவு மணிடா நீங்க. எங்களுக்கு புண்டை இங்க வாங்கடா நீங்க பாப்பா இனி ஓத்தெழுப்புற நாங்க.
இல்ல இல்ல அந்த டேய் சசி, சரி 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 சரி, ஓகே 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 ஓகே. ஓ ஓ சரி, ஓகே.
கொரோனால சொல்லிட்டு கொரோனால கூட்டு வருவோம். இங்க கூட்டு வந்து அவர் பாப்பார் தானே, பார்த்துட்டு செய்யறோம்.
பைக்
செய்ய தானே வேணும். சும்மா வச்சுக்கிட்டு இருந்தபடி வைக்கல, ஆக்ஷன் எடுக்க தானே வேணும் கட்டாயம். நடந்ததுக்கு
கொரோனா வரட்டும், கொரோனா வரட்டும். நீங்க என்ன என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க?
அவங்கள கொண்டாந்து இதே இடத்துல எங்களை காட்டி அரெஸ்ட் பண்ணுங்க.
ஆ ஓ
அவங்கள கொண்டு வந்து இதே இடத்துல அரெஸ்ட் பண்ணுங்க, ஒரு பிரச்சனையும் இல்ல. மதியா
அடிபட்டு அவங்களும் அடிபட்டு இருக்காங்க, யாரும் அடிபட்டிருக்காங்க அவங்களையும்.
ஓ
ஒரு தடவை சரியான அடிச்சு நடக்க முடியாம தான் போறாரு. வேணாம்.
அவங்கள எங்களுக்கு முன்னுக்கு காட்டி அரெஸ்ட் பண்ணுங்க, நாங்க ஒண்ணுமே செய்ய மாட்டோம்.
நீங்க யார்? இவர் யார் ராம?
சரி, ஆ ஆ போலீஸ் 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 போலீஸ்.
நீங்க போலீஸ்
அவங்கள அரெஸ்ட் பண்ணணும், எங்களுக்கு முன்னுக்கு ஆட்களை காட்டி அரெஸ்ட் பண்ணணும். இல்ல அவங்கள இப்ப இந்த பைக்கை வச்சு தெரிஞ்சிடும் யார் ஆக்கள்.
அவங்க அவங்க
அவங்கள அரெஸ்ட் பண்ணா கையில கொடுப்போமா?
ஓ ආ නෑ, ඉන්න இருங்க இருங்க. பாரு சார், තව එක්කෙනා බාර බාරගේ ඇතුලේ ඉන්නේ ඔයාගේ පොලිස් එක්කෙනා. එන්න බලමු. இல்ல අනේ දේ බාරවලක ஒரு ஒரு போலீஸ் ஒன்று நிக்கு பாபா பாருக்கு ஒரு போலீஸ் நிக்கிறா. உங்களோட வந்த ஓ
කට උතර ඔක්කොම දීලා ගියා නා හරි. මේකට කට උතර.
சார் சார் எதுக்கு? ஏ இல்ல, பாருக்கு අතුලේ ඔයාගේ පොලිස් එක්කෙනෙක් ඉන්නවා.
அவங்கள அரெஸ்ட் பண்ணா சரி, எங்களுக்கு இதே இடத்துல அரெஸ்ட் பண்ணட்டும் அவங்கள.
ආ யாரு? அவனை முதல்ல எடுக்கணும். அவனை முதல்ல எடுக்கணும். அவன் அவ அவ- அவனை கூட்டு வா, கூட்டு வா, கூட்டு வா.
இல்ல இதுல மட்டும் அடிச்சு.